P M C Tamil நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் தாக்ஷாயினி. நான் கடந்த பதினைந்து வருடங்களாக வந்து இந்த ஆனாபானசதி தியானம் செஞ்சிட்ருக்கேன். இன்னைக்கு டிவைன் ப்ரெக்னென்சி அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் நான் உங்க கூட மெசேஜஸ் ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ இந்த ப்ரெக்னென்சி பீரியடில் ஒரு ஒரு ஸ்திரீ வந்து எப்படி இருக்கணும், எந்தெந்த அணுகுமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய நேரம் தியானம் சாதனை செய்யணும். ஏன்னா ஒரு ஒரு பேபியை வந்து நம்ம இந்த பூமிக்கு welcome பண்ண போகிறோம். ஒரு மாஸ்டர் அவங்க எப்படி வந்து ஒரு கிருஷ்ணர் ஒரு ராமர் வந்து இந்த பூமிக்கு வந்தாங்களோ அந்த மாதிரி தியானம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் வந்து இந்த பூமிக்கு ஒரு மாஸ்டரை கொண்டு வர போகிறாங்க. ஸோ அப் அந்த மாஸ்டரை சுமக்கிற அளவுக்கு நம்மளுடைய அந்த கருப்பை, கர்ப்பப்பை சொல்லுவாங்கல்ல, ஸோ அது ஸ்ட்ராங்காக ஆக இருக்கணும். ஸோ நம்மளுடைய ஞானம் அப்படின்றது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதன்படி வந்து நம்ம இந்த பூமிக்கு கொண்டு கொண்டு வர்றவங்களும் வந்து அந்த ஞானத்துக்கு ஏற்றவாறு இருப்பாங்க. ஸோ அதிக நேரம் தியான சாதனை வந்து நம்ம செய்யணும். ஸோ இந்த இந்த ஒரு நைன் மந்த்ஸ் அந்த அந்த பீரியட்ல வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சும்மா இருக்கிற அந்த நேரத்தில் முழுவதும் வந்து தியானம் செய்யணும். அண்ட் மியூசிக், ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மியூசிக் கேட்டுட்டே இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பேபி வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அன்னெசரி விஷயங்களை பேசுறது, இல்லை இன்னொரு இன்னொருத்தரை பற்றி கமெண்ட் பண்ணுறது, காசிப் பண்ணுறது, இந்த அன்னெசரி டாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எப்போ அவாய்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய எனர்ஜி சேவ் ஆகும். பேபிக்கு நீங்கள் சொல்கிறது, நீங்கள் பேசுகிறது, நீங்கள் கேட்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு மட்டும் போய் சேராது, பேபிக்கும் போய் சேரும். எப்படி வந்து அபிமன்யு வந்து அவங்களுடைய வயிற்றுல இருக்கும் பொழுதே வந்து அந்த போர்க்களத்துல இருந்து அந்த அந்த சக்கரத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றத வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுதே அவங்க எப்படி வயிற்றுல இருந்து கேட்டு அதை அந்த குருக்ஷேத்திர யுத்தத்துல வந்து அவங்க யூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி உங்ககிட்ட யாரெல்லாம் பேசுறாங்களோ எதெல்லாம் பேசுறாங்களோ அது எல்லாமே வந்து பேபிக்கும் போய் சேரும். ஸோ நம்ம என்ன கேட்குறோம், நம்ம என்ன பேசுகிறோம், ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அவ்வளவு இம்பார்ட்டண்ட். ஸோ மேக்ஸிமம் மௌனத்தில் இருந்தால் பேபி அவ்வளோ என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கும். நிறைய மியூசிக், பத்ரி சாரோட ஃப்ளூட் மியூசிக்காக இருக்கலாம், லைட் மியூசிக்காக இருக்கலாம். ஸோ நிறைய மியூசிக் ப்ளே பண்ணி நீங்கள் கேட்கும் பொழுது பேபி அவ்வளவு ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நிறைய Meditation பண்ணும் பொழுது, Meditation வந்து பேபிக்காக மட்டும் இல்லை உங்களுக்காகவும். எப்போ நீங்கள் அந்த சைலன்ஸ் ஸ்டேட்டில் இருக்கீங்களோ, பேபி உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணும் பொழுதும் வந்து நீங்கள் அதை கேட்ச் பண்ணலாம். ஸோ ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது, எதை பற்றியாவது கவலைப்பட்டுட்டே இருக்கும் பொழுது பேபியும் வந்து அந்த கவலைக்கு அந்த அந்த வைப் வந்து பேபிக்கும் டச் ஆகும். So maximum silence and maximum meditation நீங்கள் பண்ணும் பொழுது பேபியோட மெசேஜஸ் எல்லாமே வந்து உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். அவங்க எப்படி இருக்கணும், அந்த அந்த through out the nine months வந்து அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட் எப்படி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ வந்து அவங்க உங்களுக்கு சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதை நம்ம கேட்குற அளவுக்கு நம்ம ஷார்ப்பாக இருக்கணும். அந்த ஷார்ப்னஸ் எப்போ வருமோ அப்படின்னா வந்து காமாக இருக்கணும் நம்ம மைண்ட் முதல்ல. அந்த பீஸ்ஃபுல் ஸ்டேட்டில் நம்மளை நாம் வச்சுக்க முடிஞ்சால் மட்டும்தான் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். So maximum meditation and maximum silence is very very important. நன்றி, வணக்கம்.